Hi viewers, YouTube மூலிமா மாதம் 18,000 ரூபாய் வரைக்கும் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆன்லைன் ஜாப்னா என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லிடுறேன். பொதுவாக ஆன்லைன் ஜாபில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாக்குமெண்ட் டைப் பண்ணி கொடுக்கறது, ஒரு இமேஜை பார்த்து அதில் இருக்க டெக்ஸ்ட்டை வந்துட்டு அப்படியே டாக்குமெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது, அண்ட் then form filling பண்ணுறது, அப்புறம் கேப்சா டைப் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரிலாம் ஆன்லைன் ஜாப்ஸ் வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப் மூலியமாக உண்மையாகவே பணம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியானதாக சொல்ல முடியும். இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த வேலையை செஞ்சுருப்பாங்க, எல்லாருமே ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனாலும் வந்துட்டு யாரும் பேமெண்ட் வந்துட்டு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி தான். சரி, 99% பார்த்தீங்கன்னா இது ஃபேக்காக தான் வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு இந்த ஜாப்ஸ் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதிலிருந்து நம்ம உண்மையாக எப்படி ஒரு ஆன்லைனில் வந்துட்டு சம்பாதிக்க முடியும், எது ஜென்யூனான ஒரு கம்பெனி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இங்கே யூடியூப் மூலிமா நான் பணம் மாதம் 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ யூடியூப்ங்கிறது ஒரு காமனான மீடியம், எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஸோ இது மூலிமா நம்ம எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டெமோவோட உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ இந்த யூடியூப் டெமோ பார்க்குறதுக்கு முன்னாடி யூடியூப் பற்றி ஜென்ரலான ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்கிறேன். யூடியூப் நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? வீடியோஸஸ் வந்துட்டு பார்க்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோஸஸ் பார்க்குறதுனால நமக்கு எப்படி அமௌண்ட் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோ மேலே வந்துட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மாதிரி வந்துட்டு வரும். அண்ட் then right காலமில் பார்த்தீங்கன்னா சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும். அண்ட் யூடியூப் ஓடுறதுக்கு, வீடியோ ஓடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், ஸ்கிப் ஆட்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் மூலிமா நமக்கு வந்துட்டு யூடியூப் வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு தராங்க. ஸோ இது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் லைவாகவே காட்டிடுறேன். இந்த யூடியூப் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஜிமெயில் ஐடி தேவை. ஸோ இது என்னோட ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட், ஆஸ் யூஷுவல் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட். ஸோ இந்த ஐடிக்கான ஒரு யூடியூப் சேனல் வந்துட்டு நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நிறைய வீடியோஸஸ்லாம் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த வீடியோ ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இந்த வீடியோ வந்துட்டு வியூவர்ஸ் போய் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப, ஸோ இந்த மாதிரி வீடியோ ப்ளே ஆகிட்டுருக்கு. ப்ளே ஆகிட்டு இருக்கும்போது கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஆட் பை கூகுள்ஸ்னு சொல்லிட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு குவிக்கரோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு வருது. ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டை யாராவது கிளிக் பண்ணாங்கன்னா ஸோ quikr.comக்கு இந்த நியூ டேப்பில் ஒரு வெப்சைட் வந்துட்டு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நம்ம வியூவர்ஸ் வந்துட்டு பார்க்குறாங்க, ஸோ அல்லது கிளிக் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னா கூகுள் வந்துட்டு நமக்கு ஒரு அமௌண்ட் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் வந்துட்டு இந்த ஆடை பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் ஆடை கிளிக் பண்ணியிருக்காங்க, மொத்தமாக நம்ம வீடியோஸை எத்தனை பேர் பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் வந்துட்டு கூகுள் ஆட்சென்ஸ்னு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அந்த அக்கௌண்ட்டில் வந்துட்டு ரிப்போர்ட் ஜென்ரேட் ஆகும். ஸோ கூகுள் ஆட்சென்ஸில் நான் சைன்இன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்துட்டு நமக்கு எவ்வளோ பேமெண்ட் வந்துட்டு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இதில் கூகுள் AdSense மூலிமா நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பார்த்தவங்க, கிளிக் பண்ணவங்க, அதுலேருந்து நம்ம எவ்வளோ earnings வந்துட்டு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்துட்டு கூகுள் AdSense மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பேஜ் வியூஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இது ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு 12 மணிலேருந்து இன்றைக்கி நைட்டு 12 மணி வரைக்கும் எத்தனை பேர் என் வீடியோஸை பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட். 6500 584 பேர் வந்துட்டு இது வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஓகே, ஸோ இதில் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ரிப்போர்ட் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் நான் ஒரு அமௌண்ட் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கான ரிப்போர்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் லைவாக காட்டுறேன். இங்கே ஆகஸ்ட் மந்த்துக்கான ரிப்போர்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். So August 1 to August 31. Okay, இங்கே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1லேருந்து ஸோ ஆகஸ்ட் 31 வரைக்கும் இருக்க ரிப்போர்ட் வந்துட்டு நமக்கு ஜென்ரேட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஆகஸ்ட் 1ல் 3100 பேர் என் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துருக்காங்க. ஸோ அதில் 31 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. And next day 17 members, 29 clicks, 49 clicks, 94ன்னு சொல்லிட்டு ஸோ இப்படி போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து எனக்கு எவ்வளோ earnings வந்தது அப்படிங்கிறத ஸோ இங்கே ரைட் காலமில் பேமெண்ட்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும்.
ஸோ இந்த பேமெண்ட்டில் போனோம்னா நம்மளோட ப்ரொஃபைல், பேங்க் டீட்டெயில்ஸ் அண்டு லாஸ்ட்டாக ஆன டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட் எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா என்னோடய earnings பார்த்தீங்கன்னா $137. டோட்டலாக $137 வந்துட்டு எனக்கு ஆகஸ்ட் மந்தில் ஆட் ஆகிருக்கு. ஸோ இதை வந்துட்டு எப்போ நமக்கு பேமெண்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் செப்டம்பர் 20க்கு மேலே நமக்கு google AdSense வந்துட்டு நம்ம அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. டேரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு அதை நான் பேமெண்ட் அனுப்பிச்சி விட்டு அதுக்கான ரெசிப்ட் இங்கே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பேமெண்ட் ரெசிப்ட் இருக்குது, கூகுள் ஏஷியா சிங்கப்பூர் அட்ரஸில் இருந்து. ஸோ இது என்னோடய நேம் அண்ட் நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ். ஸோ இங்கே billing date and billing ID, billing method, payment number, so எல்லாமே இங்கே இருக்குது. $137 வந்துட்டு என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்னோடய பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஸ்டேட் பேங்க்கில் என்னோடய அக்கௌண்ட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெசிப்ட்டுக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த டேட் பார்த்தீங்கன்னா September 23, 2016. So இது என்னுடைய அக்கௌண்ட் நேம் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 29 வந்துட்டு இந்த $131 பேமெண்ட் வந்துட்டு எனக்கு இங்கே கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா USD dollar 131, அன்னைக்கு டாலர் என்ன ரேட்டோ ஸோ அந்த ரேட்டில் படி 8,636 ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ இது ஃபாரஸ்ட் டிரான்சாக்ஷன், அவங்க சர்வீஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 38 ருபீஸ் அதுக்கு தனியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8,600 ருபீஸ் எனக்கு அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிருக்கு.
ஆகஸ்ட் மந்த்துக்கான ரிப்போர்ட் வந்துட்டு உங்ககிட்ட காட்டினேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நமக்கு வருமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கான அமௌண்ட் வந்துட்டு கூகுள் AdSense மூலிமா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும். எப்படி வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் வருது அப்படிங்கிறத நான் ஆகஸ்ட் மந்த்துக்கான ரிப்போர்ட் வந்துட்டு உங்களுக்கு காட்டினேன். ஸோ இந்த ஆகஸ்ட் மந்தில் அந்த மந்த் மட்டும்தான் நான் ஒர்க் பண்ணினேன். அதாவது ஆகஸ்ட் 1லேருந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் தான் நான் யூடியூப் சேனலில் வீடியோஸஸ்லாம் வந்துட்டு போஸ்ட் பண்ணி என்னோடய ஒர்க் வந்துட்டு பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அதை அப்படியே ட்ராப் அவுட் பண்ணிட்டேன். என்னோட அதுக்கப்புறம் எந்த ஆக்டிவிட்டீஸ் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் நான் எந்த ஆக்டிவிட்டீஸும் வந்துட்டு என்னோடய யூடியூப் சேனலில் வந்துட்டு நான் வச்சு கிடையாது. அப்படி ட்ராப் பண்ணதுனால எனக்கு ஏதாவது டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. எனக்கான அமௌண்ட் வந்துட்டு எப்பயுமே க்ரெடிட் ஆகிட்டே தான் இருக்கும். அதாவது ஆகஸ்ட் மந்தில் பண்ண ஒர்க்குக்காக செப்டம்பர் அக்டோபர்னு நீ வரக்கூடிய மந்த்லேயும் வந்துட்டு எனக்கு அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகிட்டே தான் இருந்துகிட்டே இருக்கும். எந்த ஒர்க்கும் பண்ணலினாலுமே எனக்கான அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகிருக்கும். இப்போ செப்டம்பர் மந்த்து, அதாவது நான் எந்த ஒர்க்கும் பண்ணலன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மந்த்துக்கான ரிப்போர்ட் வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். செப்டம்பர் 1லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் இந்த மந்த் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகிருக்கு. செப்டம்பர் 1லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் இந்த மந்தோட டோட்டல் earnings என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது $50. பார்த்தீங்களா? நான் எந்த ஒர்க்கும் பண்ணாமலேயே எனக்கு செப்டம்பர் மந்த்து $50 ஆட் ஆயிடுச்சு. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு 3000 ரூபா வந்துட்டு என் அக்கௌண்ட்டில் எந்த ஒர்க்கும் செய்யாமல் எனக்கு ஆட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்த மாதம் வந்துட்டு இன்னொரு $60 to $70 வந்துட்டு எனக்கு ஆட் ஆயிரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு $120 கிட்ட வந்துடுது. கூகுள் ஆட்சென்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பேமெண்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது $100 இந்த AdSense அக்கௌண்ட்டில் நமக்குன்னு இருக்கும். இப்போ எனக்கு வந்துட்டு $50 தான் வந்துட்டு ஆட் ஆயிருக்கு. $100 ஆட் ஆச்சுன்னா அந்த மந்த் 20ஆம் தேதி எனக்கு பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னும் $100 ஆகலை. இந்த மாதம் ஒரு 650லேருந்து ஒரு $70 வரைக்கும் ஆட் ஆகும். $120 எனக்கு அதுக்கு அடுத்த மந்த்து 20ஆம் தேதி பேங்க்கில் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு கூகுள் AdSense மூலிமா பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி. இந்த கூகுள் AdSense வந்துட்டு ஏன் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன்னா, பொதுவாக ஆன்லைன் ஜாப் பண்ணுறவங்க ஒரு டார்கெட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டைமுக்குள்ளே நீ இவ்வளோ ஒர்க்கை வந்துட்டு நீ முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிகப்படியான வேலையை ரொம்ப கம்மியான டைமில் வந்துட்டு முடிக்கிறதுங்கிறப்ப ரொம்ப ப்ரெஷரை வந்துட்டு அதிகமாகும். ஸோ அதனாலேயே நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம பண்ணுற ஒர்க்கு தப்பாக தான் முடிய சான்சஸ் இருக்கும். ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஓகேங்களா? 10 நாளில் முடிக்க வேண்டிய ஒர்க்கை 10 நாளில் தான் முடிக்க முடியும். அதை 2 நாளில் முடிக்கணுங்கிறப்ப அப்போ அந்த விஷயம் தப்பாக தான் வந்துட்டு போகும். ஸோ இதுதான் வந்துட்டு ஆன்லைன் ஜாப்பில் பொதுவாக வந்துட்டு எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ ஒரு குறிப்பிட்ட ஃபைல்ஸை கொடுத்துட்டு அதை நீங்கள் ஒரு 15 டேஸ்க்குள்ளே டார்கெட்டுன்னு சொல்லி முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப, ஸோ உங்கள் மற்ற ஒர்க்கையும் விட்டுட்டு இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் அந்த ஒர்க்கையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் பண்ணி கடைசியில் ஒரு அமௌண்ட்டும் உங்களுக்கு வராமல் போகிறதுக்கு இந்த மாதிரி ஆட்சென்ஸ் வந்துட்டு நீங்கள் யாரும் எந்த தேர்ட் பார்ட்டி யாரையுமே நீங்கள் நம்ப தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு இருக்கலாம். ஸோ இதனால் இதை நான் ரொம்ப சஜஸ்ட் பண்ணி சொல்கிறது பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ் தான் பெட்டரான வே. இந்த மாதிரி ஒர்க் நீங்கள் பண்ணணும், நானும் வந்துட்டு இந்த மாதிரி ஆன்லைனில் மாதம் ஒரு $100 வந்து $150 கண்டிப்பாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ என்னோடய ஜிமெயில் ஐடி இங்கே இருக்குது. இந்த ஜிமெயில் ஐடிக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்பர் வந்துட்டு நான் ஜிமெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு என்னோடய காண்டாக்ட் நம்பர் தரேன். இதுக்கு சர்வீஸ் சார்ஜாக நான் ஒரு 2000 ருபீஸ் நான் சார்ஜ் பண்ணுறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒரு பர்சனலாக வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு ஜிமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி கொடுத்துருவேன். இந்த யூடியூப் சேனலும் வந்துட்டு தனியாக செப்பரேட்டாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருவேன். அண்ட் கூகுள் ஆட்சென்ஸில் அப்ரூவல் வாங்கணும். ஓகேங்களா? கூகுள் ஆட்சென்ஸில் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் உங்கள் சேனலை விசிபிள் ஆகுது பார்த்தீங்களா, ஸோ அதுக்கான அப்ரூவல் வந்துட்டு வாங்கணும். என்கிட்ட பப்ளிஷர் ஐடி இருக்குது. ஸோ அதுக்கான அப்ரூவல் வாங்கி கொடுத்துருவேன். And Google Analytics, Google AdWords அது எல்லாத்தோடையும் உங்கள் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன மாதிரி வீடியோஸஸ்லாம் நீங்கள் போடணும், என்ன மாதிரி வீடியோஸஸ்லாம் போடக்கூடாது, என்ன அதுக்குன்னு சர்டன் ரூல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. யூடியூப்க்குன்னு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் கைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவேன். இது மூலியமாக நீங்கள் முதல்ல மினிமம் எடுக்கக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது $100. ஸோ $100 வந்துட்டு கன்ஃபார்மாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் ஹார்ட் ஒர்க் மூலியமாக 150லேருந்து $200 வரைக்கும் ஒரு ஐடியிலேருந்தே நீங்கள் ரீச் பண்ணலாம். ஸோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2-3 ஐடி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் 2 ஐடி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி மெயின்டைன் பண்ணுறப்ப இந்த 18,000 ரூபாங்கிறது ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப ஒரு சாதாரண விஷயம் தான் அது. ஒரு 200லேருந்து $250 வந்து இது பண்ணிங்கன்னா ஷுவராக 15,000 ரூபாய், மாதம் 15,000 ரூபாய்க்கு மேலேங்கிற அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் ஷுவராக வந்துட்டு பார்த்துடலாம். இந்த 15,000 ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு எம்ப்ளாயிக்கு கொடுக்கக்கூடிய சேலரியாக தான் இது இருக்கும் குறைஞ்சபட்சம் இப்போ இருக்கிற நிலைமைக்கு அதான் உண்மை. பட் இதை நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இது வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். அது உங்களோட ஃப்ரீ டைமில் மட்டும் நீங்கள் பண்ணலாம். இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும், இவ்வளோ ஒர்க்கை முடிக்கணும் அப்படிங்கிற டார்கெட் டைம்லைன் வந்துட்டு கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ நீங்கள் அதை நீங்கள் பண்ணலாம். அது உங்களுடைய விஷ் தான் அது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒர்க் வந்துட்டு என்டையராக உங்களுக்கான செட்டப் வந்துட்டு ஃபுல்லாக நான் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அதுக்கு 2000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆன்லைனில் earnings நானும் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜிமெயில் ஐடி இங்கே இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக என்னோடய காண்டாக்ட் நம்பர் வந்துட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆகலைன்னா கூட மற்றவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்தால் அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய இமெயில் ஐடி காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.